Hi viewers, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோஸ் பார்க்க போகிறோம்னா மாட்டுப் பொங்கல் எங்கள் வீட்டில் எப்படி செலிப்ரேஷன் பண்ணுறாங்க, ஸோ அப்படி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக உங்கள்கிட்ட காட்டுறேன், வந்து பாருங்கள், வாங்க பார்ப்போம். இதுதான் அந்த கொட்டாய், மாடு இருக்கிற இடம், மாட்டு கொட்டாயின்னு சொல்லுவாங்க. பாருங்க, சாணி எடுத்து மொழுவி வச்சுருப்பாங்க, மொழுவிட்டு இருக்காங்க. அந்த அடுப்பில் வந்து சாணி போட்டு மொழுவியாச்சு. கோலம் போடுவாங்க, இப்போ தான் மொழுவிருக்காங்க, லேட்டாகும் கோலம் போடுறதுக்கு. இந்த இடத்துலலாம் இப்போ ஃபினிஷ் ஆகிட்டுருக்கு, ஃபுல்லாக சாணி எடுத்து போட்டு ஃபுல்லாக பேத்துட்டு இருக்காங்க, பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதெல்லாம் அடுத்த ஏரியா பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து மாடு இருக்கிறது சொல்லுவாங்க. மாடு கட்டுற இடம் எல்லாமே இதுதான். ஸோ இந்த இடத்துல இதுக்கு கோலம் போட்டிருக்காங்க அப்படின்னா மாடு கட்டுற இடம் அப்படின்னு சொல்லி ஸ்பெஷலாக போட்டிருக்காங்க. இது பேர் வந்து அதாவது ஹல்லிவட்டம்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பாச்சை கட்டி, அதாவது சாணத்திலே வந்து பாச்சை கட்டி இது மாதிரி பூ வச்சு, இந்த பாருங்க, பூ வச்சு மஞ்சள் தண்ணி ஊற்றிருக்காங்க. நாலு பக்கம் நாலு பாகாக பிரித்து அதில் மஞ்சள் தண்ணி ஊற்றி குங்குமம் வச்சுருக்காங்க. குங்குமம் வச்சு இந்த செடியெல்லாம் வைப்பாங்க. செடி இதான் தெரியும் உங்களுக்கு, கள்ளி செடி தெரியும்ல, அதுதான் அது. அதை அங்கே வச்சுருக்காங்க. அதான் கள்ளி வட்டம்னு சொல்லுவாங்க. பூவை தட்டி விட்டுட்டேன். ஓகே, இதை கட்டி அடுத்து க்ளீன் பண்ணி கோலம் போட்டு வச்சுருப்பாங்க. அடுப்புக்கு கோலம் போட்டாச்சு. மாட்டு பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நல்ல நேரம் பார்த்து தான் வைப்பாங்க. 10:30, 9:30 to 10:30 நினைக்கிறேன். ஆமாம், அந்த டைமில் தான் வச்சுருக்காங்க.
ரொம்ப அதிகமாகலாம் தேவைப்படாது, கொஞ்சமாக பொங்கல் வைக்கணும் மாட்டுக்கு. அந்த இலையில வச்சு அது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஊட்டி விடுவாங்க, அதுக்காக பண்ணுவாங்க.
இந்த வந்துட்டு அத்தாச்சி. அழகா அழகா விளையாடுற மாடு.
ஒரே இடத்துல பாரு.
எத்தனை இதை பார்ப்பாங்க.
ஆ? அந்த வருது வர குளிச்சு மொழி முடி. என்ன தமிழர்?
Jimmy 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 Jimmy.
பெரிய மாடு அது ஒரு
நீயா இப்ப கட்டினத அது தின்னுடும்.
அந்த பெரிய மாட்டு கட்டில காணு.
அது தின்னுடுங்கிறல்ல.
பொங்க போடக்கூடாது. இந்த திங்கிற மாட்டு கட்டு மாட்டு கட்டில கிடக்கு, இது மட்டும் கிடக்கு, இது அடங்கு.
இதையும் வரிசையா கட்டி விட்டா நல்லா இருக்கும்.
சரியான போட்டு எல்லாம் வறட்சி ஓடுது பாரு.
ஏம்மா, மாடு குத்துற போய் ஏ புடிங்க புடிங்க விடாதீங்க. இங்க போனாலே ஆமா, நின்னதுக்கு அப்புறம் சாமி வாங்கிட்டேன் வாங்கிட்டேன், கோமியத்தை வாங்கிட்டேன்.
ஆமா, இந்த தண்ணியில
சவுண்ட் ஐயா போ. அதை எடுத்து எங்கிட்டு போட்டுறது அப்ப தூக்கியா.
ஆமா, இருக்க முட்டை போல போனா வந்து மழையும் பெஞ்சிச்சு.
இதான் நல்லா இருக்கு.
இதுதான் நல்லா, அதுதான் நான் இங்கே வைங்கன்னு சொன்னேன்.
அதான் கட்ட சொன்னா.
அவன்கிட்ட அதான் சொன்னேன், இது மாதிரி கட்டுறா.
இதுதான் நல்லா.
மாட்டு கொம்பில் பார்த்தீங்களா கலர் அடிக்காமல், அதாவது கலர் அடிக்கலை. நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னா அதில் வந்து சுண்ணாம்பும் மஞ்சளும் கலந்துருக்கும். அதனால அந்த கலரில் வந்திருக்கு. பெயிண்ட் அடித்த மாதிரி தெரியுது இந்த மாட்டுக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் பெயிண்ட்லாம் அடிக்கலை. இது ஒரு இது, அந்த சுண்ணாம்பையும் மஞ்சளையும் கலந்தால் அந்த ரெட் கலரில் வந்துடும்.
ஃபைனலாக நாங்கள் மாட்டு பொங்கல் கொண்டாடி முடிச்சாச்சு. ஸோ ரொம்ப பிரம்மாண்டமாக எல்லாம் இல்லாமல் நல்லா மகிழ்ச்சியாக மன நிறைவாக நாங்கள் கொண்டாடி முடிச்சிட்டோம் மாட்டு பொங்கல். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you viewers.